உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் ஒன்பது தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற புத்தாண்டிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த விருச்சிக ராசிக்காரர்? யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்து சாதனை படைப்பவர். கோபம் இருந்தாலும் இவர்கள் மட்டுமே குணமுடையவர்களாக பன்னிரண்டு ராசிகளிலே இருக்கின்றார்கள். வேதனை, சோதனை, ரோதனை என்பதை தங்கள் வாழ்க்கை பாதையிலே கடந்து சாதனை செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட விருச்சிக ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள், விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். திருகணித பஞ்சாங்கத்தின்படி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பெயர்ச்சி நடந்தது. இது இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிக்கிறது. முதலிலே குருவின் விசேஷ பார்வைகளை நாம் கவனிக்க வேண்டும். அவருக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை என்று மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கிறது. எதிலும் துடிப்புடன் செயல்படும் விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மங்களகரமான விசுவாவசு வருடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வருடத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அந்த குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக thulam ராசி போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையான dhanusu ராசியை குடும்பஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை சுகஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். குருவினுடைய பார்வை பலாபலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதா புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பிற மொழி மக்களின் ஒத்துழைப்பும் அறிமுகமும் ஏற்படும். சுகபோக விஷயங்களிலே நாட்டம் உண்டாகும். செயல்பாடுகளிலே இருந்து வந்த கட்டுப்பாடுகள் ஓரளவு குறை. ஆடம்பரம் சார்ந்த செலவுகளை தவிர்ப்பது நல்லது. குரு ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஓரளவு குறை. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய முயற்சிகளிலே சில மாற்றமான தருணங்கள் ஏற்படும். வரவுகளை மேம்படுத்துவது குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குரு ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் கால்நடை வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். பெரியோர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். உடல் ஆரோக்கியமான தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். குரு நின்ற பலன். குரு அஷ்டமஸ்தானத்தில் நிற்பதால் குடும்ப உறுப்பினரிடம் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளுவதிலே கவனம் வேண்டும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பமான சூழல் சில நேரங்களில் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் கையிருப்புகளை குறைக்க செய்யும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு உண்டாகும் பொதுவான பலாபலன்கள் என்ன? விருச்சக ராசியை சார்ந்த பெண்கள் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறை. புது விதமான உணவுகள் மீது ஆர்வம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களிலே சற்று கவனம் வேண்டும். பேச்சுகளுக்கே உண்டான மதிப்பு கிடைக்கும். பணிபுரியும் இடத்திலே சாதகமான சூழல் ஏற்படும். தான தர்ம காரியங்களிலே ஈடுபாடு உண்டாகும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த தயக்க நிலை மாறும். பேச்சு போட்டிகளிலே ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உயர் கல்வியிலே நல்ல மதிப்பெண்ணை பெறுவீர்கள். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த பெரியோர்களிடத்து கலந்து ஆலோசித்து கல்வி விஷயத்திலே முடிவு எடுப்பது நல்லது. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரியும் இடத்திலே சூழ்நிலை அறிந்து பணிகளை மேற்கொள்வது நல்லது. தனிப்பட்ட விஷயங்களையும் கருத்துகளையும் உடன் இருப்பவருடன் பகிராமல் இருக்கவும். எதிர்பாராத சில இடமாற்றங்கள் புதிய பரிமா பரிணாமத்தையும் பக்குவத்தையும் உண்டாக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சிக்கல்கள் குறை. எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். வியாபாரிகள் வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மறைமுகமான போட்டிகளால் கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் தடைப்படும் சூழல் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேற்றத்தை உண்டாக்கி கொள்வீர்கள். வெளியூர் தொடர்புகளால் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் தொடர்பான விஷயங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை படித்து பார்த்து பின்பு முடிவு எடுக்கவும். வர்த்தகம் சார்ந்த வணிகத்திலே ஈடுபாடு குறைத்து கொள்வது நல்லது. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு, கலை துறையிலே இருப்பவர்களுக்கு வரவுகளில் மேன்மை ஏற்படும். சிந்தனைகளிலே செயல்படுத்தி மகிழ்வீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் சிலருக்கு சாதகமாய் அமையும். பயணங்களில் மூலம் சில புதிய வாய்ப்புகளும் மாற்றங்களும் உண்டாகும். அரசு வழியிலே எதிர்பார்த்த சில உதவிகளும் கிடைக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு மேன்மையான வாய்ப்புகளும் சூழல்களும் உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் பலரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். சிறுபான்மையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடன் இருப்பவரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தனிப்பட்ட விஷயங்களை யாரிடத்திலும் பகிராமல் இருக்கவும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சியிலே அவர்கள் பெறுகின்ற நன்மைகள் என்ன? பேச்சுகளில் இருந்து வந்த தடுமாற்றம் விலகும். செல்வ சேர்க்கைக்கான சிந்தனை அதிகரிக்கும். புது விதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலே கவனம் செலுத்தக்கூடிய பகுதிகள் என்னென்ன? ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்கவும், குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும், அவ்வப்போது மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து வர சிந்தனைகளில் இருந்து சஞ்சலங்கள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்னும் துல்லியமான பலனை பெற நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் சொந்த ஜாதகத்தை வைத்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் தசா புத்தியின் அடிப்படையிலே கணக்கிட்டு சொல்லுகின்ற பலாபலன்கள் துல்லியமாகவும் மற்றும் தெளிவாகவும் உங்களுக்கு வழிகாட்டும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.